பண்டைய காலத்துல வாழ்ந்த எகிப்தியர்கள் தங்கள் நாட்டுக்கு தேவையான பொருட்களை இறக்குமதி பண்ணுவதற்கு பல்வேறு நாடுகளை சார்ந்திருந்தார்கள். இதில் குறிப்பாக கிமு 5ஆம் நூற்றாண்டுல கானான், லெபினான், நுபியா போன்ற நாடுகளை மட்டும் பொருட்கள் இறக்குமதிக்கு சார்ந்திருக்காம பண்டுன்னு சொல்லப்படுற மர்மமான தேசத்தையும் பொருட்கள் இறக்குமதிக்கு சார்ந்திருந்தனர் எகிப்தியர்கள். ஏன் இந்த பண்டு தேசத்தை மர்மமான தேசம்னு சொல்றேன்னா, எகிப்தியர்கள் பண்டுன்னு குறிப்பிடுகிற நாடு எந்த பகுதியில இருக்குன்னு இன்னும் நிறைய ஆராய்ச்சியாளர்களால கூட கன்ஃபார்ம் பண்ண முடியல. சோ இந்த வீடியோல எகிப்தியர்கள் பண்டுன்னு சொல்லப்படுற நாடு எங்க இருக்கு, இந்த பண்டுக்கும் தமிழர்களுக்கும் எகிப்தியர்களுக்கும் உள்ள தொடர்பு என்ன என எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோல அலசி ஆராய்ஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி, இப்ப பண்டுன்னு சொல்லப்படுற நாடு எங்க இருக்கு? இத பத்தி நிறைய பேர் நிறைய விதமா சொல்றாங்க. சில அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கிழக்கு ஆப்பிரிக்கால கடற்கரை பகுதியில தற்போது அமைந்திருக்கிற சோமாலிலாந்து தான் பண்டைய காலத்துல எகிப்தியர்கள் பண்டுன்னு சொல்லியிருக்காங்கன்னு நிறைய பேர் நம்புறாங்க. ஆனா இந்த பகுதி கிடையாதுன்னு நிறைய காரணங்கள் சொல்லலாம். ஏன்னா பண்டுல இருந்து எகிப்து வந்தடைய கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுகள் கடற்பயணமானதென்று எகிப்திய வரலாற்று சான்றுகள் கூறுகிறது. அப்படி பார்த்தா பக்கத்துல இருக்க சோமாலிலாந்து பண்டா இருக்க வாய்ப்பு இல்லை. சோமாலிலாண்டுன்னு சில பேர் சொல்றாங்கன்னா, ஹெராஸ் போன்ற மற்ற ஆராய்ச்சியாளர்கள் பண்டை எந்த பகுதி சொல்றாங்கன்னா, தென் அரேபியாவில் தற்போது அமைந்துள்ள ஏமன் நாட்டை சொல்றாங்க. அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா கடற்பயணத்தில் கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுகள் ஆனது என்று எகிப்திய வரலாற்று சான்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சோ இந்த பண்டுன்னு சொல்லப்படுற நாடு எகிப்துல இருந்து ரொம்ப தொலைவில் தான் அமைந்திருக்க வாய்ப்பு இருக்கு. சோ ஏமனும் இருக்க வாய்ப்பு இல்லை. சில பேர் பண்ட சோமாலிலாண்டுன்னு சொல்றாங்க, சில பேர் பண்ட ஏமன்னு சொல்றாங்க. ஆனா ஜேம்ஸ் கார்னல் மற்றும் ஏசிதாஸ் ஆகியோர் என்ன சொல்றாங்கன்னு தெரியுமா? பண்டுன்னு சொல்ற நாடு மதுரையை தலைநகரமாய் கொண்டு தென்னிந்தியாவை ஆட்சி செய்த பாண்டிய ராஜ்யத்தை தான் குறிக்கிறது என்று அடித்து கூறுகிறார்கள். பாண்டிய ராஜ்யம் தான் பண்டா? அதற்கு நிறைய ஆதாரம் இருக்கு. என்னன்னா வரிசையா பார்க்கலாம். முதல் ஆதாரம் என்னன்னா, பப்பிபிராஸ் என்ற எகிப்திய நூல்ல முசிறி போர்ட்டுக்கும் அலெக்சாண்ட்ரியா போர்ட்டுக்கும் நிறைய கடல் வணிகம் நடந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்படி பார்த்தா முசிறி என்று சொல்கிற இடம் தற்போது கேரளாவில் அமைந்துள்ளது. கிமு 3ஆம் நூற்றாண்டில் தென்னிந்தியாவே பாண்டியர் கையில் தான் இருந்து, இதில் முசிறி துறைமுகமும் அடங்கும். இதன் மூலம் பாண்டியர்கள் தான் எகிப்துடன் கடல் வணிகம் செய்துள்ளார்கள். இது ஒரு முக்கியமான ஆதாரம்.
அடுத்த ஆதாரம் என்னவென்றால், எகிப்து ஆண்ட ராணி ஹட்ஷெப்சூட் ஆகட்டும், பார்வோன் ராம்சேஸ் 3 ஆகட்டும், பண்ட்ல இருந்து நிறைய பொருட்கள் எகிப்துக்கு இறக்குமதி பண்ணியிருக்காங்க. குறிப்பாக அழகு சாதன பொருட்கள், பல்வேறு மரங்கள், நிறைய கால்நடைகள், பருத்தி பொருட்கள், கருங்காலி மரங்கள், யானை தந்தங்கள், இன்னும் நிறைய பொருட்கள் பாண்டிய நாட்டில் இருந்துதான் எகிப்துக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. இதற்கு ஆதாரம் என்னன்னா, எபினோன் மரத்தால், அதாவது கருங்காலி மரத்தால் செய்யப்பட்ட பொருட்களை எகிப்துல கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த பொருட்களை செய்த குறிப்பிட்ட கருங்காலி மரம் தென்னிந்தியா மட்டும் இலங்கை தவிர வேறு எங்குமே கிடைக்காது. இதன் மூலம் என்ன தெரியுதுன்னா, சோழர்கள் எப்படி கடல் கடந்து போர் செய்தார்களோ அது மாதிரி 2000 ஆண்டுகள் தென் தமிழ்நாட்டை ஆட்சி செய்த பாண்டியர்களும் கடல் கடந்து ஈப்தியர்களுக்கும் ரோமர்களுக்கும் வணிகம் செய்து தமிழர் பெருமை நிலைநாட்டியுள்ளனர். அந்த காலத்துலனா ஈப்துக்கு தமிழ்நாட்டுல இருந்து தான் எக்ஸ்போர்ட் ஆயிருக்கு. ஆனா இந்த காலத்துல இந்தியா ஈப்துல இருந்து இம்போர்ட் பண்ணுது. வெங்காயத்தை சொன்னேன்பா, ரொம்ப பெருமையா இருக்கு இந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்குன்னு நினைச்சா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட்ல லீவ் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.